ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த ஆண்டு thaipusam செவ்வாய்க்கிழமையில வருது. ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விரதங்களில் thaipusam விரதம் முக்கியமான ஒரு விரதம். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் thaipusam. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து thaipusam பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. பிப்ரவரி பத்தாம் தேதி மாலை ஆறு ஒன்றுக்கு பூச நட்சத்திரம் தொடங்குது. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மாலை ஆறு முப்பத்தி நாலுக்கு பூச நட்சத்திரம் முடியுது. இந்த பூச நட்சத்திரம் தொடங்கி முடிவடையும் நேரத்திற்குள்ள தைப்பூச வழிபாடுகளை நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. thaipusam அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு முருகனை வழிபாடு செய்யணும். முருகன் கோவிலில் நடக்கக்கூடிய அனைத்து பூஜைகளையும் தவறாமல் கலந்துக்கோங்க. முக்கியமாக தைப்பூச நாளில் விரதம் இருந்து வழிபடுறது வழக்கங்க. காலையில் குளிச்சுட்டு பூஜைகள் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வச்சு படைக்கலாம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானோட படத்துக்கு சிகப்பு நிற மாலை அணிவிக்கலாம். அதாவது செவ்வரளி பூக்களை முருகப்பெருமானுக்கு சூட்டி மகிழலாங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது செவ்வரளி பூக்கள். அதே மாதிரி முருகப்பெருமானோட சிலை இருந்ததுன்னா நீங்கள் பால் அபிஷேகம் செய்யலாம். முருகப்பெருமானோட வேல் இருந்தாலும் நீங்கள் பால் அபிஷேகம் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று இந்த பால் அபிஷேகம். நமக்கு செல்வ செழிப்பை வழங்கக்கூடியது. ஒரு டம்ளர் பாலாவது வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்க. தைப்பூச விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து மாலை போட்டுக்கிட்டு கோவிலுக்கு போவாங்க. பலர் thaipusam அன்னைக்கு அன்னைய ஒரு நாள் விரதம் எடுப்பாங்க. இப்படி இருக்கிறவங்க அந்த ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. சாப்பிடாமல் உங்கள் உடல்நிலையை பொறுத்து சாப்பிட முடியும்னு நினைக்கிறவங்க, சாப்பிடாம விரதம் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க நீங்கள் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். இல்லை எங்களால் முடியாது, உடல்நிலை சரியில்லைன்னு நினைக்கிறவங்க பால் பழம் இதை சாப்பிட்டு நீங்கள் விரதம் எடுக்கலாம். அந்த ஒரு நாளில் நம்ம வந்து அரிசி சாதத்தை வந்து சாப்பிடாம இருக்கிறது உத்தமம். முருகனுக்கு உகந்த பாடல்களை அந்த நாளில் நம்ம பாடலாம். காலையில் விரதத்தை தொடங்கி மாலை சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் சக்கரை பொங்கல், பால் பாயசம் இதை வந்து நீங்கள் படைச்சி வழிபடுறது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்காக விரதம் இருக்க, குழந்தை வரம் வேணும், குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த விரதத்தை எடுத்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க, கல் நீண்ட நாட்களாக கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க தைப்பூச நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு அந்த நாளில் அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு பொருளாவது நம்ம வாங்கி கொடுக்கறது நமக்கு சகல விதமான பாவ நிவர்த்தியை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லை, அபிஷேகத்திற்கு உங்களால் மொத்தமாக அபிஷேகத்துக்கு எந்த ஜாமானும் வாங்கி கொடுக்க முடியலன்னு நினைக்கிறவங்க சில பொருட்களை வாங்கி கொடுத்தா சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு பொருளாக அபிஷேகம் செய்யறதுனால ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். தமிழ் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு மிக மிக பிடித்த ஒரு விஷயம் அபிஷேகம். பல தெய்வங்களை வழிபட்ட பலனை கொடுக்கக்கூடியது இந்த அற்புத தெய்வமான முருகப்பெருமான ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களால் நம்ம அபிஷேகம் செய்யும்போது நமக்கு அது கிடைக்கும். அதுவும் முருகனுக்குரிய சஷ்டி திதி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம் இந்த மாதிரி நாட்களில் அபிஷேகம் செய்கிறது சிறப்பு. அதுவும் இந்த தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லை, வள்ளி தெய்வானைக்கும் சேர்த்தே அபிஷேகம் செய்வாங்க. எந்தெந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு முருகப்பெருமானுக்கு எந்த பொருளை அபிஷேகம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு உங்கள் பிரச்சனை என்ன தீரணுமோ அதற்கான அபிஷேகத்துக்கு அந்த பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. திருமஞ்சனம் வாங்கி கொடுத்தீங்கன்னா தோல் நோய்கள் நீங்கும். பஞ்சாமிர்த அபிஷேகம் நோய்கள் விலகி ஆரோக்கியம் பெருகும் பெருகும். பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக படைத்தா செல்வம் பெருகும். உங்கள் வீட்டில் அன்றைய நாள் தைப்பூசத்தில் பஞ்சாமிர்தத்தை நீங்கள் நெய்வேத்தியத்துக்கு வைங்க, கட்டாயம் செல்வம் பெருகும். பால் அபிஷேகம் பண்ணுவது குடும்ப விருத்தி, குல விருத்தி ஏற்படும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். தயிர் அபிஷேகம் பண்ணுறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எலுமிச்சை அபிஷேகம் யமபயம் நீக்கும். இளநீர் அபிஷேகம் மனதில் அமைதி, குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்கும். பழ வகைகள் அபிஷேகம் பிரபலமடைய செய்யும். கரும்புச்சாறு அபிஷேகம் உடல் நோய்களை நீக்கும். சந்தன அபிஷேகம் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். விபூதி அபிஷேகம் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மஞ்சள் அபிஷேகம் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். குங்கும அபிஷேகம் குல விருத்தி, குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும். பன்னீர் அபிஷேகம் செய்வதால் தொழில் தொழிலில் முன்னேற்றம், தொழில் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்கிறவங்க நீங்கள் பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு தொழில் வந்து விருத்தி அடையும், நிறைய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. அதனால் நிறைய உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கறது தான் இந்த பன்னீர் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம் பன்னீர் வாங்கி கொடுங்க. எது முடியுதோ முடியலைனாலுங்க நிச்சயமாக தைப்பூச நாளிலே முருகப்பெருமானுக்கு வீட்டில் பஞ்சாமிர்த அபி பஞ்சாமிர்தத்தை நெய்வேத்தியமாக வைங்க, பணம் பெருகும். கோவிலுக்கு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூவும் பன்னீரும் வாங்கி கொடுங்க. இது வாங்கி கொடுத்தாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி கண்டிப்பாக வரும். அதனால் உங்களால் எது முடியுதோ இல்லையோ, உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர்றதுக்கும், உங்கள் வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் எப்பொழுதுமே thaipusam மட்டும் இல்லை, சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம் இந்த மாதிரி முருகனுக்கு உரிய அனைத்து கிழமைகளிலுமே நீங்கள் முருகப்பெருமானுக்கு பன்னீரும் சந்தனமும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். க பன்னீர் பாட்டிலு இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ளே தாங்க இருக்குது. ஒரு பன்னீர் பாட்டிலும் பத்து ரூபாய்க்கு செவ்வரளி பூவும் வாங்கி கொடுங்க. எவ்வளோ இப்போ எவ்வளோ ஏழ்மையில் இருந்தாலும் இதை நிச்சயமாக வாங்கி கொடுக்க முடியும். இதை வாங்கி கொடுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முருகனோட திருவடிகளை பிடிச்சி சரணடைஞ்சிங்கன்னா உடனடியாக அவங்க அவர்களை நிச்சயமாக உங்களை காக்க முருகப்பெருமான் ஓடோடி வருவாங்க. பலரோட கனவுல வந்து முருகப்பெருமான் காட்சி தரும் அனுபவங்கள் பல பக்தர்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு சில குறிப்பிட்ட பொருட்களால் தொடர்ந்து அபிஷேகம் செய்து வந்தால் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், ஏற்றங்கள் நிச்சயமாக நிகழும். தெய்வ வழிபாட்டில் மிக மிக முக்கியமானது அபிஷேகம். அனைத்து தெய்வங்களுக்குமே பலவிதமான அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். சிவனை அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் முருகப்பெருமான் பால் பஞ்சாமிர்தம் தான் நம்ம க நினைவுக்கு வரும் முருகன்னாலே. கோவிலில் சுவாமிக்கு நடக்கும் மொத்த அபிஷேகத்தின் பொறுப்பையும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலைன்னா, ஏற்றுக்கொள்ள முடிகிற அளவுக்கு வசதி இருக்கிறவங்க நீங்கள் கட்டாயம் ஏற்றுக்கோங்க. அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், பன்னீர் வாங்கி கொடுங்க. வள வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படும். முடிஞ்சால் பன்னீர் சந்தனம் வாங்கி கொடுங்க. இல்லை பன்னீர் ஒரு பாட்டிலும் செவ்வரளி பூவும் வாங்கி கொடுங்க. தைப்பூசனால இதை மறக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். முருகனை நம்புங்க. அனைத்து அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். நன்றி.